வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
டெல்லியில் இரண்டு ஆண்டுகளாக மகளிர் ஆணையம் ஏன் செயல்படவில்லை என்று டெல்லி உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் என் சி ஆர் பி தரவுகளின்படி இந்தியாவில் இருக்கும் பத்தொன்பது பெருநகரங்களில் டெல்லியில்தான் அதிக அளவிலான வரதட்சணை மரணங்கள் தொடர்பான வழக்குகளும் பாலியல் வன்கொடுமை வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெண்களுக்கு எதிராக டெல்லியில் பதிமூன்றாயிரம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் டெல்லியில்தான் அதிகபட்சமாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சியைச் சேர்ந்த எம்பி சுதாகர் சிங் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பின்னர் டெல்லி மகளிர் ஆணையம் செயல்படாமல் இருக்கிறது. மேலும் ஆணையத்திற்கான தலைவர், நிர்வாகிகள், பணியாளர்கள் போன்ற பணியிடங்களும் நிரப்பப்படாமல் காலியாக இருக்கின்றன. இரண்டு ஆண்டுகளாக மகளிர் ஆணையம் செயல்படாமல் இருப்பதால் பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த விவகாரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றம் தலையிட்டு மகளிர் ஆணையத்திற்கு தலைவரையும் நிர்வாகிகளையும் நியமனம் செய்ய உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் சுதாகர் சிங் கூறியிருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது டெல்லி மகளிர் ஆணையம் இரண்டு ஆண்டுகளாக ஏன் செயல்படாமல் இருக்கிறது என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். ஆணையத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஆணையம் மூடப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இரண்டு வாரங்களுக்குள் டெல்லி அரசு நீதிமன்றத்தில் பதிலளிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.